தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். இது Abi inசமையலறை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பயணத்தின் தொடர்ச்சியாக இன்னைக்கு சிறுதானிய பொங்கல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கு நான் எடுத்திருக்க சிறுதானியம் குதிரைவாலி. இப்போது நான் ஒரு டம்ளர் வந்து சிறுதானியம் எடுத்திருக்கேன். இந்த அளவு வந்து உங்களுக்கு உரியதுதான், ஏன்னா ஒரே அளவில் தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போது இந்த அளவு சிறுதானியம் எடுத்திருக்கேன் இல்லையா, இதே டம்ளரில் பாதி அளவு பாசிப்பருப்பு நம்ம எடுத்துக்கணுங்க. கரெக்டாக நம்ம எந்த அளவு அரிசி எடுத்தோமோ அதில் பாதி அளவு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல இதை க்ளீன் பண்ணிடலாம். இப்போது இதை க்ளீன் பண்ணியாச்சு. இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நாலரை டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். நாலு டம்ளர் ஆட் பண்ணிட்டேன். இந்த ஒரு பாதி அளவு. இது எல்லாமே நீங்கள் எடுத்திருக்க அதே டம்ளரில் தாங்க நடக்கணும். அரிசி, பருப்பு, தண்ணி. இப்போது இதில் ஒரு ட்ரிக். எப்போதுமே நம்ம இஞ்சியை தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஒரு துண்டு இஞ்சியை நீங்கள் மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு இதோடே கலந்துருங்க. வே அதாவது அரிசியை குக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடி கலந்துட்டிங்கன்னா வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் இஞ்சி எடுத்து இதில் பேஸ்ட் பண்ணி கலந்துடுறேன். இந்த பார்த்தீங்களா, ஒரு இன்ச் அளவு போதும். இதை இப்போது அரைச்சிட்டு வந்துடலாம். அளவு கம்மினால இந்த அளவுக்கு தான் அரைக்க முடியும். பட் ஆனால் நீங்கள் அப்படியே அதை அப்ளை சாரி ஆட் பண்ணிடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துடலாம். நான் இப்போது குக்கர் பாத்திரம் வச்சு தாங்க பண்ண போகிறேன். இதே இதை நீங்கள் டைரெக்டாக குக்கர்லேயும் பண்ணலாம். பாத்திரம் பாத்திரத்தில் தான் அளந்து வச்சு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. டைரெக்டாக குக்கர்லேயே கூட இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போது குக்கர் விசில் போட்டாச்சு. இது எத்தனை விசிலில் ரெடி ஆச்சு அப்படிங்கிறத நான் கரெக்டாக உங்களுக்கு கடைசியில் சொல்லிடுறேன். இப்போது ஸ்டீம் ஃபுல்லாக போயிடுச்சு. இது இப்போ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். வாவ், அந்த இஞ்சி போட்டோம் இல்லையா, அந்த வாசம் தாங்க சூப்பராக இருக்குது. இப்போது இது நல்லா கரெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி பாத்திரத்தில் வைக்கிறவங்க பெரிய பர்னரில் அஞ்சு விசிலும் அஞ்சு நிமிஷம் சிம்மிலையும் வச்சுருங்க. பெரிய பர்னரில் அஞ்சு விசில் விட்டுட்டு சின்ன பர்னரில் அஞ்சு நிமிஷம் வைங்க. டைரெக்டாக குக்கரில் பண்ணுறவங்க மூணு விசில் விட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்க, கரெக்டாக வந்துடும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி வராமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்குன்னா அதுவும் நம்ம ஃபீல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சுடுதண்ணி கொஞ்சம் வச்சு இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டான ஃபார்மேஷனுக்கு வந்துடும். இதனால் கெட்டியாயிடுச்சு அந்த மாதிரி எதுவும் நம்ம கவலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி அளவு ஒருவேளை கம்மியாயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், நம்ம சுடுதண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கீ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டிய அளவு ஏதோ நீங்கள் அதை அந்த அளவுக்கு அதை எடுத்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை நல்லா செவக்க வறுத்துடலாம். இப்போ இது கோல்டன் கலரில் ஆயிடுச்சா, இதை இப்போ வந்து அந்த பொங்கலில் வந்து கொட்டிடலாம். இப்போ அடுத்து இதில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஆயில் விருப்பமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வாசனை இல்லாத ஆயில் ஆட் பண்ணாலும் சரிதான், நீங்கள் வந்து வேறு எதுவும், நான் ஆக்சுவலாக இப்போ நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கருவேப்பிலை நமக்கு தேவையான அளவு. இஞ்சி நம்ம அதிலே போட்டதுனால இப்போ போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பொங்கலில் எடுத்து நம்ம போட்டுடலாம். சூப்பரான சிறுதானிய பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நான் இதுவை தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா சாம்பார் ஒரு வடைவோட சே சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். தோழமைகளே, மீண்டும் ஒரு அழகான ஒரு சமையல் வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கணும். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.